வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஷராசி பலன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதையும் தைரியமுடன் கையாளும் குணம் கொண்ட மேஷராசி மக்களுக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன் தருகிறார் என்பதை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான சோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சியாகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறார். குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்தந்த வீடுகளுக்கு அவர் அமிர்தம் போன்ற மங்களகரமான நல்லதொரு பலன் சார்ந்த பார்வையை தருகிறார். இதன் காரணமாக ஜாதகர் நல்ல சுப பலன்களை பெற்று நலமுடன் வாழ்கிறார்கள். சோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் ஜீவன் என்று அழைக்கப்படுகிறார். சனி பகவானுக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு பகவான் கருதப்படுகிறார். மற்றும் இவர் சுமார் பன்னெண்டு அல்லது பதிமூணு மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்ந்து பயணிக்கிறார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று குரு பகவான் தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தார். இப்பொழுது குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசியில் அரக்கன் என்று கூறப்படும் சுக்கிரன் ராசியில் குரு பயிற்சி பயிற்சி செய்து பயணிக்கப் போகிறார். குரு பகவான் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் மணிக்கு ரிஷபராசியில் பயிற்சிக்கிறார். அங்கு ஒரு மாதத்துக்கு பிறகு ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை மூணு மணி இருபத்தி ஒரு நிமிட நேரத்திற்கு ரிஷபத்திலிருந்து எழுச்சி நிலைக்கு அவர் பயணம் கொள்கிறார். இங்கு குரு அஸ்தமனம் செய்யும் இந்த காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் யாதும் நடைபெறாமல் மீண்டும் குரு பகவான் உதயமாகும் போது இந்த சுப நிகழ்ச்சிகள் யாவும் மீண்டும் தொடங்கி மக்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். குரு பகவான் அதே ரிஷபராசியில் தொடர்ந்து இருப்பதால் அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணிக்கு அவர் வக்ர நிலையில் செல்ல ஆரம்பிப்பார். இந்த வக்ர இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை தொடர்ந்து நீடிக்கிறது. குரு பகவான் ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளில் மீது விடுகிறதோ அதை அவர்கள் நல்ல அந்த பார்வையால் அவர்கள் அந்தந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கச் செய்கிறார் குரு பகவான். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஷராசி மக்களுக்கு எதையும் தைரியமுடன் கையாளும் தன்மை கொண்ட மேஷராசி மக்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறார் என்பதை நாம் இந்த பதிவில் பார்ப்போம்.
இந்த ராசி பலன் சந்திரன் ராசியை அடி அடிப்படையாக கொண்டது என்பதை மனதில் பதிய வையுங்கள். குரு பகவான் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிலும் வேகமாக செயல்பட நினைக்கும் மேஷராசி மக்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறார். காரணம் என்னெனில் இவர் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியாகவும் மற்றும் ஜாதகரின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மேலோங்கவில்லை என்றால் ஜாதகர் ஒவ்வொரு துறையிலும் போராடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சிரமப்படுவார் என்று ஜாதகர்கள் கூறுவார்கள், சோதிடம் கூறுகிறது. ஒன்பதாம் வீட்டோடு சேர்ந்து குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகவும் அவர் வீற்றிருக்கிறார். தற்போது ரிஷபராசியில் குரு பயிற்சி நடைபெறுவதால் உங்கள் மீது சிறப்பான தாக்கத்தை அவர் ஏற்படுத்தப் போகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. காரணம் ஏனெனில் உங்கள் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் தற்சமயம் உங்கள் இரண்டாவது வீட்டில் வாசம் செய்ய இருக்கிறார். அது தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வாசம் செய்ய இருக்கும் குரு பகவான் தன் ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்வை செய்யக்கூடிய தன்மையில் அவர் செயல்படுவார். குரு பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபத்திற்கு செல்வதன் மூலம் அதிகம் செல்வத்தை உருவாக்கி நலமுடன் பொருளாதாரத்தில் உங்களை உயர்த்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய தன்மையில் குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பொருளாதார நிதி ஸ்திரத்தன்மைக்கு அதனால் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நன்மைகள் மிகுந்து மகிழ்வுடன் வாழ்வீர்கள். மற்றும் இதனால் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும் மற்றும் செல்வத்தை குவிப்பதில் அல்லது சேமிப்பில் நீங்கள் வெற்றி பெற்று வாழ்வீர்கள். உங்கள் பேச்சில் தீவிரமும் அது சார்ந்து செயல்படும் செயல்பாடும் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. தங்களின் குடும்ப உறவு மற்றும் மக்கள் உங்கள் வார்த்தைகளை மிகுந்த அன்புடன் கேட்டு புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய சொல்லுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பார்கள் மற்றும் உங்களை தங்கள் குடும்ப உறுப்பினருடன் தொடர்பில் வைத்திருக்க அவர்கள் விரும்புவார்கள். எப்பொழுதும் நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் உங்கள் வியாபாரத்தில் இந்த ரிஷபராசியில் உருவாகும் குரு பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பலன்களை பெற்று மகிழ்வுடன் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. தங்களின் வயதான குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு இரண்டாம் வீட்டில் ஏற்படுவதால் தங்களின் குடும்பத்தில் சில நல்ல செய்திகளையும் அது சார்ந்த நல்ல பலன்களையும் கொண்டு வந்து குரு பகவான் உங்கள் குடும்பத்தில் சேர்ப்பார். உங்களுக்கு மகிழ்ச்சியும் தருவார். குடும்பத்தில் திருமணமாகாத வயதுக்கு வந்த குழந்தைகளுக்கு திருமணமாகக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் உண்டாகும். மற்றும் திருமணமான மக்களுக்கு குழந்தை பிறப்பது, குழந்தை பேருக்காக வீட்டிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தன்மைக்கு சிலருக்கு வாரிசு தரக்கூடிய தன்மை இவ்வளவையும் தரக்கூடிய சூழலில் இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பகவான் மேஷராசியின் தைரியம் எனும் ஆறாம் வீடு, ஆயுள் ஸ்தானம் எனும் எட்டாம் வீடு மற்றும் தொழில் சாணம் எனும் பத்தாம் வீட்டையும் அவர் நலமுடன் பார்வை செய்கிறார். இதனால் ஆறாம் வீட்டில் குருவின் அம்ச பார்வை இருப்பதால் நீங்கள் நல்ல நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் பழைய கடன் அல்லது வங்கி கடனை திருப்பி செலுத்துவதில் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட்டு அதில் வெற்றி பெறவும் வாய்ப்புகள் உருவாகும் மற்றும் சேமிப்பிலும் நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். இக்காலத்தில் உங்களின் எதிரிகள் யாவரும் அமைதியாக உங்களை விட்டு தூரம் இருப்பார்கள் மற்றும் உங்களுடன் அவர்கள் நட்பாக நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். மாணவர்கள் தங்களின் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். தங்கள் மாமியார்களுடனான உங்கள் உறவுகள் நலமுடன் மேம்படும். உங்கள் மனைவி மற்றும் உங்கள் குடும்பங்களுக்கு இடையேயான பரஸ்பர நல்லிணக்கம் உருவாகி நலமுடன் இருக்கும் மற்றும் குடும்பத்தில் அன்பின் உணர்வு அதிகரிக்கும் தன்மையில் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. பத்தாம் வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக தொழிலில் பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற சூழல் இருக்கிறது. உங்களின் திறமையாலும் புத்திசாலித்தனத்தாலும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து அதில் வெற்றி பெறுவீர்கள். மே மூணு மற்றும் ஜூன் மூணுக்கு இடையில் ஒரு குரு எரிப்பு நிலையில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் வேலையில் அதிக முயற்சி எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்கள் பேச்சு மூலம் யாரிடமும் தவறாக பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முக்கியமாக பணிவும் அன்பும் பேச்சில் ஒரு கனிவும் இருக்க வேண்டிய சூழலை நீங்கள் கை கொள்ள வேண்டும். இதற்கு பிந்தைய காலம் சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. பின்னர் அக்டோபர் ஒன்பது முதல் ஆண்டின் இறுதி வரை குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் அதிக முயற்சி எடுக்க வேண்டும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு சவாலாக இருக்கும். இருந்தாலும் இருப்பினும் உங்களின் அணுகுமுறை, சிந்தனை மற்றும் புரிதலால் நீங்கள் அதை சமாளிக்க முடியும். இந்த செலவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் உடனடியாக தீர்வு கண்டு அதில் வெற்றி பெறுவீர்கள். பரிகாரமாக வியாழக்கிழமை அன்று சிவப்பு நிற பசுவிற்கு அரிசி மாவில் வெல்லம் கலந்து சிறிது மஞ்சளும் கலந்து பசுவிற்கு உணவாக கொடுக்க வேண்டும். அந்த பசுவின் பாலை வீட்டில் இனிப்பு செய்து அதை விஷ்ணுவுக்கு படைத்து போஜனமாக உட்கொள்ள யாவும் உங்களுக்கு நலமாக உண்டாகும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யங்களையும் பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.